Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. MGR அவர்கள் சீரியஸில் வந்து இன்னைக்கு நான் பேசக்கூடிய இந்த காணொளி இருக்கு இல்லையா, இது நீங்கள் வேறு எந்த சேனல்லையுமே பார்க்க முடியாத ஒரு சேனல். MGR ஆண்டிப்பட்டி தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு அவரை முதலமைச்சராகவே தேர்ந்தெடுக்க முடியாத ஒரு சூழலை எம்ஜிஆரின் சட்டமன்ற உறுப்பினர்களை உருவாக்கினார் என்று சொன்னால் அதை நீங்கள் நம்புறதுக்கு முடியுமா? நினச்சி பார்க்க முடியுமா? திமுக என்ன செஞ்சது? கலைஞர் என்ன செஞ்சார்? காங்கிரஸ் காமராஜ் காலகட்டத்தில், காமராஜ் அவர்கள் மறைந்து விட்டார், அவரை விட்டுருவோம். கம்யூனிஸ்ட் காலகட்டங்கள் எல்லாம் தாண்டியை விட்டுட்டு எம்ஜிஆரை எப்படி நீங்கள் முதலமைச்சராக தேர்ந்தெடுப்பதற்கு சட்டத்தில் விதி இருக்கிறதா என்று கேட்டார். போன காணொலியில் பார்த்தோம்ல, வாய் பேச முடியலன்னா அவர் தேர்தலில் நிற்க முடியுமான்னு சொன்னது யார்? அதிமுகவில் கூட இருந்தவங்க தான். எப்படி இன்றைக்கி அதிமுகவில் சசிகலாவால் உருவாக்கப்பட்ட நபர்கள் உட்கார்ந்து கொண்டு சசிகலா வீட்டில் தூங்கிக்கிட்டு முடக்கப்பட்டு இருக்கிறாரோ, சிறைச்சாலைக்கு சென்ற பிறகு அவருடைய அரசியல் அழிந்து விட்டதோ, அதே போல் என் டி ராமராவ் அவர்கள் அமெரிக்காவுக்கு சென்ற பிறகு சொந்த மருமகன் முதலமைச்சராக ஆன பிறகு திரும்பி வந்த பிறகு அவருக்கு முதலமைச்சர் பதவியை கொடுக்காமல் எந்த நிலை உருவானதோ, பாட்டாளி மக்கள் கட்சியில் இன்று தனது மகன் அன்புமணியை தலைவராக மாற்றிய பிறகு மீண்டும் அந்த பதவிக்கு கட்சியை உருவாக்கிய ராமதாஸ் அவர்களே எப்படி வர முடியாத சூழல் இன்னைக்கு எப்படி நடக்குதோ, இந்த அரசியல் கேவலங்கள் எல்லாமே பேரறிஞர் அண்ணாவால் உருவாக்கப்பட்டு தந்தை பெரியார் அவர்களின் கொள்கையால் ஈர்க்கப்பட்டு திரைப்படங்களில் வழிபடுவது போலவும் மூட நம்பிக்கைக்கு இடம் கொடுக்காமல் தான் சம்பாதித்த பணத்தையெல்லாம் வாரி வாரி இறைத்து பொதுமக்களிடம் நற்பெயர் பெற்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குக்கிராமங்கள் அனைவருக்கு அனைத்து இடங்களுக்கும் தன் கால் தடத்தை பதித்து தமிழர்களில் கோடிக்கணக்கானவர்களின் மனதில் நீங்காத இடம் பிடித்த எம்ஜிஆருக்கும் இது நடந்தது. அதுதான் அரசியல். அத்வானிக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்த்தோம்னா, வாஜ்பாய் பிரதமராக இருந்து துணை பிரதமராக அத்வானி வந்த பிறகு அவர் காலடியில் உட்கார்ந்திருந்த பிரதமர் மோடி, அந்த மோடி பிரதமரான பிறகு யார் பிரதமர் ஆகுவதற்கு கையெழுத்து போட்ட அத்வானியின் கெதி என்ன நடந்துச்சுன்னு மேடைகளில் பல காட்சியில் நாம் பார்த்துருக்கிறோம். இன்றைக்கு அத்வானி உயிரோடு இருக்கிறார், மோடி பிரதமராக இருக்கிறார். அரசியலும் அதிகாரமும் பதவியும் சொல்லனா துயரத்தை கொடுக்கும். அது ரொம்ப முக்கியமானது. அதனால தான் கலைஞர் சாகிற வரைக்கும் மகன் ஸ்டாலின் அவர்களுக்கு தலைவர் பதவியை விட்டு கொடுக்கவில்லை. அவர் தான் சாகிற வரைக்கும் அவர் தான் தலைவராக. அதுக்கு தான் இப்போ ராமதாஸ் துடிச்சுக்கிட்டு இருக்கார். ஆண்டிப்பட்டி தொகுதியில் MGR வெற்றி பெற்று விட்டார். சட்டமன்றத்தில் தேர்தலுக்கு வராமலே வெற்றி பெற்றார். எப்படி வெற்றி பெற்றார்? அது ரொம்ப முக்கியம் இல்லையா? சரி, எப்படியாவது போயிருச்சுன்னா நீங்கள் வந்து தேர்தலில் நீங்கள் அரசியலில் ரொம்ப நுணுக்கமாக கவனித்துக் கொள்ளும் தோழர்களே, இது MGR புகழினை பாடுவது மட்டுமல்ல, நீங்கள் உங்கள் ஊரில் உள்ளூரில் இருக்கக்கூடிய ஊராட்சி மன்றத்திலையும் படுகொலைகள் நடப்பதற்கு இதுதான் முக்கியமான காரணம்.
நகராட்சிகள்லேயும் அதுதான் காரணமாக இருக்கும், மாநகராட்சிகளில் அதுதான் காரணமாக இருக்கும், பேரூராட்சியிலையும் அதுதான் காரணமாக இருக்கும். அரசியல் அந்த அதிகார பதவி இருக்கு இல்லையா, அதுக்கு நடந்தது. அதில் என்ன ஆகி போயிருச்சு அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, எம்ஜிஆர் அவர்கள் தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு என்ன செய்கிறது அப்படிங்கிற ஒரு நிலையை உருவாக்கும் போது கலைஞர் அவர் என்ன செஞ்சிட்டாருன்னா, எம்ஜிஆர் உயிரோடையே இல்லைங்கிற ஒரு பிரச்சாரத்தை வெளியே விட்டாங்க. நான் கலைஞர் என்று சொல்லுகிறேன், நான் அந்நியாரெலாம் அந்த தேர்தல் களத்தில் பணியாற்றியவர். நான் எங்கள் ஊர் தொகுதியில் நான் வேலை பார்த்தேன், நாங்கள் வேலை பார்த்தோம். எம்ஜிஆர் உயிரோடு இல்லை என்று தான் நாங்களும் பிரச்சாரம் பண்ணோம். நானே பிரச்சாரம் பண்ணோம், அப்படித்தான் எங்களுக்கு அப்படித்தான் சொல்லிக் கொடுக்கப்பட்டது. பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய மதியழகன் சாட்சி, அவ்வளோதான் சொல்லுவாங்க. எம்ஜிஆர் உயிரோடு இல்லை, அவர் ஐஸ் பெட்டியில் வச்சிருக்கிறாங்க. தேர்தல் முடிந்த பிறகு அவரை இந்தியாவிற்கு கொண்டு வந்து தமிழ்நாட்டில் அடக்கம் பண்ணுவதற்கு திட்டம் அப்படிங்கிற செய்தி. இதைத்தான் நாங்களும் பிரச்சாரம் பண்ணோம். எங்களுக்கும் அப்படித்தான் சொல்லித்தரப்பட்டிருந்தது. நாளிதழ்கள் அப்படித்தான் எழுதப்பட்டது. ரெண்டு ஆதரவு நாளிதழ்கள் இருக்கும் இல்லையா, அப்போ நாளிதழ் மட்டும்தான், அச்சு ஊடகம் மட்டும்தான், காணொலிகள்லாம் கிடையாது. ஆனால் காணொளி முதல் முறையாக வருகிறது. எப்போ இந்த மாதிரி எம்ஜிஆர் உயிரோடு இல்லை என்கின்ற செய்தி வருகிற போது எம்ஜிஆரோட உதவியாளர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, நேராக போய் கள நிலவரம் தேர்ந்தெடுக்கிறாங்க. திருநெல்வேலி பக்கம் ஒரு இடம், ராமநாதபுரம் பக்கம் ஒரு இடம், மதுரை பக்கம் ஒரு இடம், தஞ்சாவூர் பக்கம் ஒரு இடம், கோயம்புத்தூர் கிராம பகுதியில் ஒரு பக்கம் இடம், சென்னையில் இருக்கக்கூடிய அவுட்ரு பகுதியில் ஒரு இடம், அதாவது திண்டிவனம் மாதிரி ஒரு ஒரு இடம் இருக்கும்போது இந்த எதிர்க்கட்சிகளோட பிரச்சாரம் இருக்கு இல்லையா, அது நீக்கமற போய் சேர்ந்துருக்கு. எப்படி சேர்ந்துருக்குன்னா, கிராமங்களில் இருக்கக்கூடிய பெண்களும் முதியவர்களும் வாக்காளர்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, பல பேர் எம்ஜிஆர் உயிரோடையே இல்லையாமே அப்படிங்கிற செய்தி கீழே வரைக்கும் போய் சேர்ந்துருக்கு. அப்போ இந்த செய்தியை உடனடியாக இது வந்து தேர்தலை பாதிக்கும் என்று கணித்து கொண்டு எம்ஜிஆரோட உதவியாளர் என்ன செய்யறாங்க, நேராக அமெரிக்காவுக்கு அடிக்க இருப்பாங்க. ட்ரங்கால் போடுறாங்க. இப்போ மாதிரி பேச முடியாதுல்ல, ட்ரங்கால் புக் பண்ணி பேசுகிறாங்க. உடனே எம்ஜிஆருடைய மனைவி ஜானகி அம்மாட்டையும் உதவியாளர் பரமசிவத்திட்டையும் சொல்கிறாங்க, ஐயா இந்த மாதிரி சூழ்நிலை இப்படி இருக்குது, இப்படியெல்லாம் பிரச்சாரம் செய்யப்படுகிறது, அதனால் எம்ஜிஆர் அவர்களுக்கு சிகிச்சை நடக்கக்கூடிய அந்த காணொளி கொஞ்சம் முடிஞ்சால் நீங்கள் எப்படியாவது அனுப்புங்கங்கிறாங்க. இங்கே தேர்தல் பிரச்சாரம் நடந்துகிட்டு இருக்கு. இன்றைய மாதிரி எளிதில் அனுப்பி வாட்ஸ்அப்லேயோ இமெயிலையோ போட்டு அனுப்பிட முடியாது. அங்கே நேராக அமெரிக்காவுக்கு ஒரு ஆள் போகணும். அப்போ போய் அங்கே இருக்கக்கூடிய அன்னைக்கு இருக்கக்கூடிய ஓல்டு வெர்ஷன் சிஸ்டம் அது. அந்த சிஸ்டத்துக்கு பேர் பீட்டா சிஸ்டம்னு சொல்கிறாங்க. பீட்டா சிஸ்டம்னு சொல்கிறாங்க. அந்த பீட்டா சிஸ்டத்தின் மூலமாக ஒளிப்பதிவு செய்யப்பட்டதை நேரடியாக இங்கே பிரிண்ட் எடுத்து பார்க்க முடியாது. அப்போ அது மூலம் இங்கே வந்துருச்சு. வந்து போட்டு பார்த்தா அதை பிரிண்ட் போட்டு எல்லாருக்கும் கொடுக்க முடியாது. அப்போ தமிழ்நாடு முழுவதும் எல்லாருக்கும் ஆயிரக்கணக்கான பிரிண்ட் போட்டு அனுப்புனா தான் உங்களுக்கு அனுப்ப முடியும் எம்ஜிஆர் ட்ரீட்மெண்ட் கொடுக்குற காட்சிகளை. அப்போ என்ன செய்கிறது, அதாவது நீங்கள் வந்து தொண்ணூற்றி எண்பத்தி ஒம்போதில் நடக்கக்கூடிய காட்சிகள் என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈழத்தில் நடக்கக்கூடிய மிக பெரும் படுகொலைகளை காட்சிப்படுத்தி அங்கே வந்து தலைவர் வைகோ அவர்கள் தேர்தலுக்கு அங்கே போய் சந்தித்த காட்சிகளை மாத்தையாவா அவர்களோடு இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் பார்த்தீங்க, புகைப்பட காட்சியெல்லாம் எண்பத்தொம்போது தேர்தலில் இங்கே வைகோ அவர்களும் காளிமுத்து அவர்களும் நின்ற காட்சியில் பிரச்சாரம் பண்ணப்பட்டது வீடியோ வந்து. அப்போ வீடியோ போடும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தெரு தெருவுக்கு அந்த வீடியோ போட முடியும்னா எண்பத்தொம்போது காலகட்டத்தில் அந்த மாதிரி நிலைமை தான் இருந்தது. வீடியோ கேசட் போடுவாங்க, டிவியை தலையில் தூக்கிக்கிட்டு வந்து அது ஒரு கரண்ட்டில் கொடுத்து டெக்கு போட்டு அதுக்குள்ளே ஒரு கேசட்டை அனுப்பி உள்ளே இருந்து போடணும், பிரிண்ட்டு போடணும், ஆயிரக்கணக்கான பிரிண்ட்டு போடணும் ஒரு தொகுதி இதுகளில். இதெல்லாம் அங்கே நடந்தது. எங்கள் தேர்தல் நாங்கள் இருக்கும்போது, ஏன்னா அதுக்கு வந்து ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தானே இந்த தேர்தல் நடக்குது, எம்ஜிஆருக்கு நடக்குது எண்பத்தி ஒம்போதுனா எம்ஜிஆர் மரணத்துக்கு பிறகு நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் தானே எங்கள் தொகுதியில் சிவகாசி தொகுதியில் வந்து அப்படி நடக்கு. ராஜபாளையம் உட்பட்ட இடம் அது. எங்கள் தெருவுலையும் போடப்பட்டது, எங்கள் வீட்டு வாசலிலும் போடப்பட்டது அந்த இது. அதுக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தானே இந்த காட்சி. திரைத்துறைகளில் தேட்டர்களெல்லாம் இறைவான்னு சொல்லி ஒரு பாட்டு படிக்கக்கூடிய காட்சியெல்லாம் வந்து திரைகளில் இடைவேளைகள்லாம் போடுவாங்க, எம்ஜிஆர் நலம் பெற்று வரணும்னு சொல்லி. அப்போ இப்படி காட்சி இருக்கும்போது என்ன செய்கிறாருன்னா, ஏவிஎம் சரவணன் இருக்கார் இல்லையா, இன்றைக்கி ஏவிஎம் செட்டியார் சுழல் விடுது இல்லையா, இன்றைக்கி அதை பார்க்குறதுக்கு இந்த தலைமுறைக்கு இல்லை. இல்லைன்னா ஏவிஎம் படம் ஓடுனா பம் பம் பான்னு ஒரு சவுண்டோட அந்த ஆள் ஒரு அப்படியே ஒரு உலகம் சுற்றும். அந்த ஏவிஎம் எதற்கு சரவணன் அவர்கள் எதற்கும் போகாத சரவணன்ட்ட ஆர் எம் வீரப்பன் கொடுத்து அவர் சிங்கப்பூருக்கு அனுப்பி சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய பேல் சிஸ்டம், பிஏஎல் நம்ம பால் அப்படின்னு சொல்லுவோம், பேல் சிஸ்டத்துக்கு அதை மாற்றி கொண்டு வந்து தேர்தலில் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. எம்ஜிஆருக்கு என்ன நிலைமை பாருங்க. எம்ஜிஆர் பெயரை சொல்லி எம்ஜிஆர் மேடையில் நின்று அவர் கையை தூக்கி இரண்டு விரலை காட்டினால் கோடிக்கணக்கில் விழுஞ்சிடும். அதுதான் அண்ணா சொன்னார். அண்ணாட்ட போய் எம்ஜிஆர் தேர்தல் நிதியை கொடுக்க போகும்போது அண்ணா சொல்லுவாரா, தம்பி உன்னுடைய பணம் வேண்டாம், உன்னுடைய காசு வேண்டாம், நீ தேர்தலில் முகம் காட்டு போதும் எனக்கு அப்படிம்பாரா அண்ணா. அந்த தெய்வீக திருமகன் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை அது நடந்தேறியது. ஆனால் இவருக்கு என்ன நிலைமை பாருங்க, அவருடைய படத்தை எடுத்துகிட்டு வந்து அவருக்கு சிகிச்சை நடத்த காட்ட வைக்கிறதுக்கு அவங்க கட்சிக்காரர்களே மூவ் பண்ணுறாங்க. அப்போ கலைஞர் என்ன சொன்னார் தெரியுமா? அடடா இந்த இதை வந்து இப்படிலாம் காட்டிட்டாங்களே, உயிரோடு இருக்கிறத காட்டிட்டாங்கன்னு சொல்லிட்டு கலைஞர் இன்னொரு பிரச்சாரம் பண்ணார் தெரியுமா? அது ரொம்ப நீங்கள் யார் கனவுல கூட நினைக்காதது. அரசியலில் ஆழமாக ஊறி திளைந்தவர்களுக்கு, அரசியலை ஆழ படித்தவர்களுக்கு தான் அந்த வரி தெரியும். அந்த வரியை இங்கே சொல்கிறேன், கலைஞர் என்ன பேசினார் என்கிற வரி. நீங்கள் எனக்கு ஓட்டு போடுங்கள், கலைஞர் பேசுகிறார் பிரச்சாரங்களில், நீங்கள் எனக்கு, அதாவது திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு ஓட்டு போடுங்கள், நாங்கள் வெற்றி பெறுகிறோம்.
கேட்டுக்கிட்டீங்களா? திமுகவுக்கு ஓட்டு போடுங்க, எனக்கு கலைஞருக்கு ஆகிய எனக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் வெற்றி பெற்று விட்டால் எம்ஜிஆர் வந்துட்டார்னா அவரை நாங்கள் முதலமைச்சர் ஆக்குறோங்கிற லெவலுக்கு போயிட்டாங்க. எம்ஜிஆரை முதலமைச்சர் ஆக்குறதுக்கு அதிமுக வேட்பாளருக்கு போட மாட்டாங்களா? அப்போ நோக்கம் என்ன இருக்குது? எம்ஜிஆர் வந்து உயிரோடு இல்லை என்கிறத நிலைத்து வைக்கணும் செய்தியை வந்து. இப்போ இவர் அப்படியே மாற்றி பிரச்சாரம் பண்ணுறாருன்னா, திமுகவை வெற்றி பெற வைத்தால் எம்ஜிஆர் உயிரோடு வந்தால் வந்தால் இருக்கு இல்லையா? அப்போ அதை சந்தேகத்துக்குரியதாக மாட்டா, ஏ அதெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க, அவர் உயிரோடு இல்லை அப்படிங்கிறது மக்கள்கிட்ட சொல்கிறதுக்கு தான் இந்த பிரச்சார யுக்தி. அதையும் கடந்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பெருவாரியாக வெற்றி பெற்று எம்ஜிஆர் இமாலய வெற்றி பெறுகிறார். தொகுதிக்கே வராமல், தமிழ்நாட்டிலேயே இல்லாமல் அப்படி வெற்றி பெற்ற வரலாறு முத்துராமலிங்க தேவருக்கு உண்டு. அதுக்கு அடுத்து எம்ஜிஆருக்கு உண்டு. அப்படி ஜெயித்த எம்ஜிஆர் அவர்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களின் கூட்டம் சத்யா ஸ்டுடியோவில் நடைபெறுகிறது. சத்யா ஸ்டுடியோவில் நடைபெறுகிற பொழுது சட்டமன்ற உறுப்பினர்களின் தலைவராக எம்ஜிஆர் அவர்களை தேர்ந்தெடுக்க சட்டத்தில் இடமில்லை என்று அதிமுக உறுப்பினர்களே சொல்கிறார். வேறு ஒருவரை தேர்ந்தெடுக்கலாம். நான்லாம் சும்மா சொல்லலை தெய்வமே, இந்த இருக்கிற செய்திகளை தான் அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன், பார்த்துக்கோ. இதெல்லாம் சும்மா நம்மளாக பேசிட முடியாது. ஏன்னா எல்லாருக்கும் ஆதாரங்களை நீங்கள் பார்க்க முடியாது இல்லையா? இப்போ டிவிகளில் எல்லாம் பார்க்கலாம். நீங்கள் டிவியில் கையில் வச்சுக்கிட்டு ஏதாவது சொல்லுவாங்க, இந்த ஆதாரம் இதில் இருக்குது அதில் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இந்த காணொலியை பார்க்கக்கூடிய உங்களுக்கு என்ன ஆதாரங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை இல்லையா? இதை எம்ஜிஆர் உதவியாளர் அவர்கள் எழுதியிருக்கிறார். இதை அவர் சொல்கிறார். உடனே புரூக்ளின் மருத்துவமனைக்கு கொண்டு போய் எம்ஜிஆர் உதவியாளருக்கு பேசுகிறார். ஃபோனை ஃபோன் போட்டு இப்படி ஒரு திட்டம் நடந்து கொண்டு இருக்கிறது, அதனால் இதை தலைவர்கிட்ட நீங்கள் வந்து சொல்லணும், உடல்நிலை எதாக இருக்கும்போதுன்னு சொன்னதை எம்ஜிஆர் கைப்பட ஒரு கடிதம் எழுதுகிறாரு. அப்படிப்பட்ட நிலைக்கே இங்கே அவசியம் இல்லை, நான் மிகவும் உடல் நலம் தேறி நன்றாக இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். என்ன சொல்கிறார் பாருங்க. புரூக்ளின் மருத்துவமனைக்கு தெரிவித்த உடல் நல்ல முறையில் இருப்பதாகவும் மருத்துவமனையில் அந்த மாதிரி நிலைக்கு இப்போது அவசியமே இல்லை என்றும் தரை தலைவர் விரைவில் தாயகம் திரும்பப் போகிறார் என்கிற தகவலை ஆர்எம்பி அவர்களிடம் தெரிவியுங்கள். ஆர்எம்பி அவர்களிடம் தெரிவியுங்கள் அப்படின்னு சொன்னால் இந்த காரியத்தை செய்தது யாராக இருக்கும் என்பது அவர்களே யூகித்துக் கொள்கிறார்கள். புரிஞ்சுக்கிடுச்சா?
கட்சி உடைஞ்ச பிறகு ஜெயலலிதா அவர்கள் ஜானகி அவர்கள் பிரிந்த பிறகு ஜானகி அம்மார்களிடமிருந்து அரசியல் கட்சி நடந்து சேவல் சின்னம், அப்புறம் இந்த சின்னம், இந்த இரட்டை இலை சின்னங்கள் எல்லாம் போட்டி போட்டு முடிஞ்சு தனிப்பட்ட சின்னங்கள் எல்லாம் போய் அப்புறம் போய் ஆர்எம்ஏ அவர்கள் கலைஞரிடமிருந்து திமுகவிலிருந்து தான் அப்புறம் தனியாக ஒரு எம்ஜிஆர் இயக்கம்னு ஒன்று வச்சுருந்து அதிலேருந்து மறைஞ்சார். எம்ஜிஆர் கழகம்னு நினைக்கிறேன் வச்சுட்டு அதில் தான் கடைசி வரைக்கும் ஒரு லெட்ரு பேடில் வச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருந்தார். அப்போ முதலமைச்சரை நீங்கள் யாரை தேர்ந்தெடுக்கக்கூடிய நிலைமை வந்திருக்குங்கிறது பாருங்க. அரசியல் எவ்வளவு பெரிய வினோதம் பாருங்க. தீயை தாண்டியதில்லை, புயலை கடந்ததில்லை என்று சொல்லுவார். எம்ஜிஆருக்கு பக்கத்தில் பின்னணியில் இருக்கக்கூடிய மகிழ்வான செய்திகள்லாம் கேள்விப்பட்டு இருப்பீங்க இல்லையா? இப்படிப்பட்ட துன்பங்களையெல்லாம் கடந்துதான் அவர் இயற்கை எய்தினார். அப்படி இப்படிப்பட்ட துன்பங்களையெல்லாம் அனுபவித்துத்தான் அவர் அரசியலிலே சிம்மாசனத்தில் இருந்தாருங்கிறதை நீங்கள் மறந்துடக்கூடாது. அதில் சொல்கிறார். இப்போ இந்த செய்தியெல்லாம் வந்து போன பிறகு ஜானகி அம்மாவுக்கும் பரமசிவன் அவர்கள் மூலமாக எல்லாம் வந்த பிறகு தான் கடைசியில் தான் அந்த செய்தி தெரிஞ்சு ஃபோன் போட்டு சொன்ன பிறகு, அதாவது ட்ரங்கால் புக் பண்ணி பேசின பிறகு சட்டமன்ற தலைவர் தலைவராக எம்ஜிஆர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். எம்ஜிஆர் வந்த பிறகுதான் அவர் மீண்டும் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதுக்கு இடைக்கால ஒரு முதலமைச்சராக யாரையும் தேர்ந்தெடுக்க அனுமதிக்கவில்லை. இதுக்காகத்தான் ஒன்றிய அரசுக்கு கூட எம்ஜிஆர் சில இணக்கமாக இருக்கக்கூடிய காட்சிகள் இருக்கும். அது ஏன், எதுக்கு, எப்படியெல்லாம் நடந்தது, அதோட விளைவுகள் எங்கே வந்து இங்கே நிற்கிது, இதைத்தான் நம்ம சொல்ல வரோம். அரசியல் அழகானது, அற்புதமானது, நம்ம வாழ்வியலோடு சம்பந்தப்பட்டது என்று சொன்னாலும் அரசியல் கொடூரமானது இருக்கிறவங்களுக்கு அதை நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். எம்ஜிஆர் அப்படியே ஒரு மாயை மட்டுமல்ல, அவர் பேயை கூட தாண்டி தான் நிலைத்து நின்றார் என்பதை யூனிவர்ஸில் பதிவு செய்வதற்கு பெருமைப்படுகிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம்.